Narendra மோடியோட வெற்றிக்காக ரஜினிகாந்த் இமயமலை போகிறாரு, பிஜேபி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இமயமலைக்கு போகிறாரு. இந்த மாதிரியான கொஸ்டின்கள் கண்டிப்பாக கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் இமயமலைக்கு போவார். பொதுவாகவே இமயமலை தலைவர் எதுக்காக போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதிக்காக. அங்கே போனால் எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போனால் என் மனசில் ம என் மனசில் இருக்கிற கஷ்டங்கள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்காக போகிறார். ஸோ ஒருத்தருடைய நம்பிக்கையை நம்ம குறை சொல்ல முடியாது, கெடுக்கவும் முடியாது, அதில் நம்ம தலையிடவும் கூடாது. இந்திய குடிமக்கள் ஒவ்வொருத்தருக்குமே தனக்குன்னு ஒரு உரிமை இருக்குது, அதை யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஆனால் தொடர்ந்து தலைவருடைய இந்த இமயமலை பயணத்தை தொடர்ந்து கேள்வி கேட்கக்கூடிய இந்த மீடியாக்கள், அவரை வச்சு சம்பாதிக்கக்கூடிய இந்த மீடியாக்கள், ஆரம்ப காலகட்டங்களில் என்ன சொன்னாங்க, தலைவர் வந்து இமயமலை போனால் படம் ஹிட் ஆகணும், படம் ஹிட் ஆகணும்னு நினச்சி போய் பிரார்த்தனை பண்ண போகிறாரு. அவருக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது. ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டாருன்னா அது ஓடும் ஓடாதுல அடுத்தது தான். ஏன்னா எடுத்து முடிச்சாச்சு. அது இமயமலையில் போய் உட்காந்து அப்படியே தியானம் பண்ணாதான் படம் ஓடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மீடியாக்கள் தலைவர் இமயமலை போனாலே அவர் இதுக்காக தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி எழுதி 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 எழுதியே நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியும், வேட்டையின் படம் தலைவர் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அடுத்து கூலி படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி படம் கமிட் ஆகிட்டார். அந்த படத்தை எடுக்க போகிறார். ஸோ ஸோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப்பில் இருக்கிற அந்த அந்த ஸ்பேஸை வந்து அவர் யூஸ் பண்ணிட்டார். இப்போ இடையில துபாய் போயிட்டு வந்தார். துபாய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இமயமலை போகிறாரு. இமயமலை போகிறாரு இமயமலை போகிறாரு இமயமலை போகும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மீடியாக்கள் ஃபுல்லாக தலைவர் மேலே தான் ஃபோக்கஸு. அவர் ஏ ஏறுனா மீடியா, இறங்குனா மீடியா, எங்கே பார்த்தாலும் ஃபோக்கஸ் பண்ணி அதை கவர் பண்ணி அது ஒரு பேசினானா கூட தம்ப்நெயிலில் அப்படி ஒரு பேசினாருன்னு சொல்லி தம்ப்நெயிலில் போட்டுருவாங்க. உள்ளே போய் வீடியோ பார்த்தா அப்படி ஒன்று இருக்கவே இருக்காது. மக்களை உள்ளே வர வச்சு பார்க்க வைக்கிறதுக்காக இந்த தம்ப்நெயில். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கூட பார்த்தேன், தலைவர் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு தம்ப்நெயில் போட்டிருக்காங்க. எப்படின்னா, இளையராஜா வந்து காப்பிரைட் கேட்டதுக்கு கடுமையாக விமர்சித்தார் ரஜினிகாந்த் அப்படின்ட்டு. உள்ளே போய் பார்த்தா மீடியா ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, சார் வேட்டையின் படம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு. தலைவர் சொல்லியிருக்காரு வேட்டையின் படம் சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு போயிட்டார். இவ்வளோ தான். இதுக்கும் காப்பிரைட்டுக்கும் இளையராஜாவுக்கும் சம்பந்தமே இல்லை, உள்ள ஒரு அப்படி ஒரு கொஸ்டின் இல்லை. ஆனால் தம்ப்நெயில் மட்டும் பளிச்சுன்னு வச்சிடறானுங்க. ஏன்னா அப்படி வச்சா அதனால் நம்ம எல்லாரும் போய் ஓடி ஓடி போய் பார்ப்போம் என்ன சொன்னார் அப்படின்ட்டு, அவங்களுக்கு வருமானம் நிறையா வரும் அப்படிங்கிறனால தம்ப்நெயில் வச்சுட்டானுங்க. இப்போ தலைவர் இமயமலை போகும்போது ஒரு நிறைய மீடியாஸ் ஆஸ் யூஷுவல் தலைவர் இமயமலை போகும்போது குமிஞ்சிருப்பாங்க மீடியாக்கள்லாம். ஸோ அப்படி மீடியாக்கள் குமியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது ஒரு மீடியாவா இல்லை ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சந்த க சந்தக்கடையான்னு எனக்கு தெரில. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் தலைவர் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகும்போது நடந்தது. மைக் எல்லோரும் மீடியானா எப்படி இருக்கணும், ஒரு ஒரு லைனை நிப்பாட்டிட்டு அவர் வராரா சார் அப்படின்னு சொல்லி மைக்கை பிடிச்சிக்கிட்டு அவர் வரும்போது அவருக்கு அவர் ஒரு கேப்பு, அவருக்கும் மைக்குக்கு ஒரு கேப்பு, மைக்குக்கும் உங்களுக்கு ஒரு கேப்பு கேப் இருக்கணும். இப்படி தான் இருக்கணும். அதாவது ஒரு மைக் எப்படி பிடிக்கணும்னா இப்படி இருக்கலாம், இங்கே இருக்கணும் மைக், கரெக்டாக இந்த இடத்துல இருக்கணும் மைக். இங்கேருந்து ஒருத்தர் பேசினாலே சவுண்டு கிளியராக கேட்கும். அதை வாய்க்குள்ளே இப்படி தான் விடணுமா? அதை வாய்க்குள்ளே இப்படி விட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் பண்ணுவார்ல, மைக்கை வாய்க்குள்ளே விட்டு கடைசியில் மீடியாக்கெல்லாம் வாய்க்குள்ளே விட்டு ஸ்பாஞ்சு வாய்க்குள்ளே போயிடும். அந்த நிலைமைக்கு வந்துட்டானுங்க போல இருக்குது மீடியாக்கள். நான் எல்லா மீடியாவும் சொல்ல, அந்த பர்டிகுலர் அந்த மூஞ்சில் தலைவரோட ஃபேஸில் அப்படி மைக்கை இடித்து இடித்து அவர் இற நட தலைவர் காரை விட்டு இறங்கி வராரு, வந்து ஒரு ஸ்டெப்பு ஏறிக்காரு. அடுத்த ஸ்டெப் ஏறக்குள்ளே மைக்கு அப்படியே வாய்க்குள்ளே அப்படி சட்ட சட்ட சட்டன்னு நீட்டுறானுங்க. டக்குன்னு ஏட்டா குத்தி ஏட்டா இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு என்ன பண்ண? சப்போஸ் அத்தனை பேர் இப்படி பண்ணி அவர் ஸ்டெப்பில் கால் வச்சிருக்காரு, கீழே விழுந்துட்டா என்ன ஆகும்? நீங்கள் அதையும் வீடியோ எடுத்து இமயமலைக்கு சென்ற ரஜினி மலையாய் சாய்ந்தார் அப்படின்னு ஏதாவது தம்ப்நெயில் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு தம்ப்நெயிலை போட்டு நீங்கள் வியூஸ் அள்ளி பணத்தை சம்பாரிச்சிட்டு போயிடுவீங்க. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் அதில் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த கொஸ்டினுக்கு வருவோம். அந்த மைக் அப்படி நீட்டினாங்க, அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஒரு ஒரு மீடியாக்கான ஒரு ஆட்டிடியூடும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் ஒரு கேமராமேனையோ ஒரு ஆங்கரையோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கா, ஒருத்தர்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், மைக் எந்த அளவுக்கு நீட்டணும், எப்படி கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வேலைக்கு எடுங்க. சும்மா கேமரா தூக்கிட்டு வந்துட்டான் தூக்கி வேலைக்கு சேர்க்குறது, எனக்கு பேச தெரியும் அப்படின்னு நான் அவங்ககிட்ட மைக்கை கொடுத்து வாய்க்குள்ளே நீட்டுறது, இதெல்லாம் என்ன பழக்கம்னு எனக்கு தெரில. மீடியா வந்து வர வர ஏன் இப்படி போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரில. இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், நீங்கள் நீ மட்டும் இப்படி பேசுறியா அப்படின்னு. இது என்னோட கேமரா, என்னோட ரூமு, என்னோட வாய், நான் பேசுகிறேன். நான் என் மைக்கு தூக்கி என் மைக்கு தூக்கிட்டு போய் யார் வாயிலையும் விடலையே, யார் மூஞ்சிலையும் இடிக்கலையே. இது என் ரூமு, என் இஷ்டம், நான் என்ன வேணுமோ பேசுவேன். ஓகேவா? ஸோ கமெண்டில் கேள்வி கேட்குறவங்களுக்கு இந்த ஆன்சர். பவுன்சர் இல்லாமல் ஒரு ஹீரோ, அதுவும் ஏஷியாவிலே டாப் ஒன்னில் இருக்கிற ஒரு ஹீரோ இப்படி ரொம்ப எளிமையாக வராரு, ஓகே, அதனால் மைக் அப்படி நீட்டு நீ. இதே மற்ற ஹீரோஸ் மாதிரி ரெண்டு மூணு பவுன்சரோட வந்தால் மீடியா காலி, தூக்கி எரிஞ்சிருப்பானுங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? நிறைய பேர் இப்படி மாஸ்க்கை போட்டு பொத்திட்டு போகிறாங்க மீடியாவுக்கு தெரியாமல். நீங்கள் தூரத்துலேருந்து ஐயா சாமி ஐயா சாமின்னு கெஞ்சிக்கிட்டு எடுக்கிறீங்க, ஒரு ஃபுட்டேஜாக கிடச்சிடாதான்னு. இவர் உங்களுக்கு இவர் வந்து உங்கள்கிட்ட நேராக வந்து பேசுகிறனால உங்களுக்கு அப்படி இலக்காரமாக இருக்குது, வாய்க்குள்ளே மைக்கு நீட்டுறது என்ன. இந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் தயவு செஞ்சு விடுங்க. மற்ற ஹீரோஸ் மாதிரி இவரை ட்ரீட் பண்ணாதீங்க. ஏன்னா இவர் வந்து ஐகான், இந்தியாவோட ஐகான். ஓகே, இப்போ நம்ம மேட்ரு வரோம். ஸோ அந்த மீடியாவில் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. ஸோ இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு தலைவர் சொல்கிறாரு, இந்தியாவுக்கு இல்லை உலகத்துக்கே தேவைப்படுது அப்படிங்கிறாரு. இன்னொரு ஆள் கேள்வி கேட்குறாப்புல, உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு அப்புறம் புது இந்தியா பறக்குமா அப்படின்னு. ஏண்டா அவர் ஆன்மீகத்துக்கும் அவர் ஆன்மீகம் போயிட்டு வர்றதுக்கும் புது இந்தியா பறக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? முதல் நீ போய் ஓட்டு போட்டியா? மைக்கு பிடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக இருந்திருப்பேல்ல, நீ போய் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டியா? ஆ, இங்கே எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க? எதுக்கு இவர் இமயமலை இவர் இமயமலை போகிறதுக்கும் புது இந்தியா பறக்கிறதுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ என்ன பழைய இந்தியாவாயிருச்சா? புது இந்தியானா இந்தியாவோட பேரை மாற்ற போகிறீங்களா? எனக்கு புரியல. அவர் இமயமலை போயிட்டு வர்றதுக்கு ஒரு மனுஷன், ஒரு சாதாரண மனுஷன் தன்னோட பீஸ்ஃபுல் மைண்டுக்காக இமயமலை போகிறாரு. அவர் போயிட்டு இப்படி சுற்றி வரும்போது இந்தியா புதுசாக மாறிடுமா? ஆ, இப்போ எப்படி இருக்கிற சேரியெல்லாம் அப்படியே பில்டிங்காக மாறிடுமா?
உன் பாக்கெட்டில் ஒரு பத்து லட்சம் குமிஞ்சிருமா? எனக்கு புரியல. ஆ, என்னடா லாஜிக் இல்லாமல் கேள்வி கேட்குறீங்க? பைத்தியக்காரங்களா? ஏதோ கேள்வி கேட்கணும்னு கேள்வி கேட்குறீங்களா? ஆ, உங்களுக்கு இன்கம் வரணும், அவர் வாயிலேருந்து ஏதாவது பிடுங்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா? புரியல. இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம், அவர் காரில் போகும்போது ஒரு மீடியா கேள்வி கேட்குறாங்க, மீண்டும் மோடி ஜெயிப்பாரான்னு எதிர்பார்க்குறீங்களா சார்னு கேள்வி கேட்குறாரு. அவர் ஜெயிக்கிறதுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? இவர் ஒரு இந்திய பிரஜை, ஓட்டு போட்டிருக்காரு. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்த இந்த கொஸ்டினை கேட்கக்கூடாது. எலெக்ஷன், அதாவது ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் ஒரு மனுஷிட்ட போய் கே இந்த மாதிரி கேள்வி கேட்குறது தப்பு. ஆ, அதுவும் மோடி ஜெயிப்பாரா சார் எதிர்பார்க்க, ஏன் மோடி ஜெயிப்பாரான்னு, ஏன் ஒரு காங்கிரஸ் ஜெயிப்பாரான்னு கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஏன் மோ மோடி மேலே குறியாக இருக்கிறீங்க? ஏன்னா பிஜேபி வந்து ஒரு இந்துத்துவத்தை கொள்கையாக கொண்டிருக்கிற ஒரு கட்சி. இவர் வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஆன்மீகத்தையும் ஹிந்துத்துவத்தையும் முடிச்சு போடுறீங்க. இந்த ஆன்மீகத்துக்கும் ஹிந்துத்துவத்துக்கும் வித்தியாசம் தெரியாத நிறையா முட்டா பசங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. நிறையா வித்தியாசம் இருக்குது சார், ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இல்லாட்டி இந்தியாவில் இருக்கிற மொத்த ஓட்டையும் இவர் தான் அமுக்குனாரா போய் மோடி ஜெயிக்கிறதுக்கு? இல்லை மோடி ஜெயிக்கணும்னு எங்கேயாவது வாயத்தை வந்து பேசுனாரா? இல்லை மோடி தான் ஜெயிப்பாருன்னு சொன்னாரா? இல்லை உங்ககிட்ட வந்து வெளியே வந்து இந்த பாருங்கப்பா தாமரைக்கு நான் ஓட்டு போட்டேன்னு உங்ககிட்ட வரல காட்டினாரா? என்னங்கடா அவர்கிட்ட போய் மோடி ஜெயிப்பாரா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. அப்புறம் புதிய இந்தியா பறக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சார், இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை எப்படி இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் பிரச்சனை? நீங்கள் இளையராஜா கிட்டே வைரமுத்துக்கிட்டே போய் கேட்கணும்டா. சம்மந்தமில்லாத ஒருத்தங்கிட்ட போய் கேள்வி கேட்குறீங்க. இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் சம்மந்தம் சண்டைனா இவரை எதுக்கு இழுக்கிறாங்கன்னு தெரில. இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் சண்டைனா இவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். பிஜேபி ஜெயிக்குதா தோக்கணுமா இவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். சார் நாளைக்கு மழை வருமா வராதா இவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். சார் இன்றைக்கி வெயில் எந்த அளவுக்கு இருக்குது அவர்கிட்ட தான் கேட்கணும். சார் எங்கள் வீட்டில் குழாய் உடஞ்சிருச்சு அவர்கிட்ட தான் கேட்கணும். எங்கள் வீட்டில் என் அவர்கிட்ட தான் கேட்பீங்களாடா? எல்லாத்தையும் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்பீங்களா? எனக்கு புரியல. அவர் அவர் மனுஷனா இல்லை கடவுளா? ஆ? அப்புறம் இந்த வீடியோ அந்த இந்த அதாவது அவர் பேசுனதை அப்படியே திருச்சி பேசின ஒரு சேனல், அதையும் நான் சொல்லிடுறேன். அவர் இந்த மாதிரி இளையராஜா, அதாவது மோடியை பற்றி கேட்டோன்னே நோ கமெண்ட்ஸ் அப்படின்னாரு. இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் பிரச்சனை அப்படின்னோடனே அவர் கையெடுத்து கும்பிட்றாரு, அண்ணா வேண்டாண்ணா அப்படிங்கிறாரு. ஸோ தன்னை விட சின்ன பையனை கூட வேண்டாண்ணான்னு கையெடுத்து கும்பிட்றா அந்த மனப்பான்மை தான் தலைவரோடது. இந்த இவர் பேசுனது அப்படியே ஒரு சேனல், தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான ஒரு சேனல், அந்த சேனலில் போடுறானுங்க.
அந்த சேனலில் வந்து தலைவர் ஏர்போர்ட்டு போகும்போது ஒருத்தர் கேள்வி கேட்குறாருன்னு சொன்னேன் இல்லையா? அவர் என்ன கேள்வி கேட்குறாரு? சார், நீங்கள் ஆன்மீக பயணம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் புதிய இந்தியா பறக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. தலைவர் வந்து நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிடுறாரு. இதை அந்த சேனல் எப்படி மாற்றுதுன்னா, மோடி மீண்டும் வெற்றி பெறுவாரா? அரசியல் தொடர்பான கேள்விக்கு பதில் கூறாமல் நழுவினார் ரஜினிகாந்த். எதுக்கு நழுவுறார் ரஜினிகாந்த்? அங்கே அவங்க அங்கே அவர் கேட்ட கேள்வி என்ன? நீங்கள் திருச்சி பேசுகிற விஷயம் என்ன? என்ன கேட்குறாரு? இமயமலைக்கு போயிட்டு வந்தால் புதிய இந்தியா மாறுமான்னு. நீ அதுக்கு என்ன சொல்கிற? மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவாரா என்று கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் நழுவினார் ரஜினிகாந்த். ஏன்டா இப்படி பச்சை திருகுறீங்க? அந்த சேனல் ஆக்சுவலாக ரொம்ப பிரபலமான சேனல். டூ தௌசண்ட் சம்திங் டயத்துலலாம் நான் அந்த புக்கு வாங்கி நான் படிச்சிருக்கேன். டெய்லி அந்த வார வார வாரம் வர புக்கு, டெய்லி வர புக்கு, அவங்க ஃபேமஸான அந்த பத்திரிகையிலேருந்து வர புக்ஸ் எல்லாம் நான் நிறையா படிச்சிருக்கேன். நல்ல நல்ல விஷயமா சொல்லுவாங்க. இப்போ மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்களே ஏன்டா புழுக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வி. வருமானத்துக்காக என்னென்னமா பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒன்று. அதே மாதிரி இந்த இளையராஜா பற்றி கேட்ட கேள்விக்கு தலைவர் என்ன சொல்கிறாரு? அண்ணா நோ கமெண்ட்ஸ் அப்படின்னாரு. இவன் என்ன சொல்கிறான்? இசையா கவியா என்ற கேள்வி கேட்டதற்கு சுதாரித்து கொண்ட அவர் நோ கமெண்ட்ஸ் என்று கூறி கையெடுத்து கும்பிட்டார். என்ன சுதாகரித்து கொண்ட அவர் நோ கமெண்ட்ஸ் சொல்லி கையெடுத்து கும்பிட்டார். அண்ணா வேணாண்ணா அப்படின்னாரு. எவ்வளோ ரெஸ்பெக்டாக சொன்னார். இவர் சுதாகரித்து கொண்ட, என்ன சுதாகரித்து கொண்ட? யாரை சுதாகரித்து கொண்ட? என்னத்தை சுதாகரித்து கொண்ட? அவர் சுதாரித்து என்ன ஆக போகுது? ஓ நைன்டி சிக்ஸ் வீடியோ தான் போய் பாருங்கடா முட்டா பசங்களா, அப்படி பேசுவார். ஒரு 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 ஆட்சியில் இருந்த, அதாவது அந்த டயத்தில் சிஎம்மாக இருந்த ஒருத்தவங்களே ஓப்பனாக பேசினவர்றா. இதை பேசுகிறதுக்கு அவருக்கு என்ன? ஏ அவரை மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் இல்லடா தமிழ் சினிமாவில். அரசியல் பேசுகிறதுக்கு இவரை மாதிரி ஒரு ஆள் கிடையாது. பேசுனா பளிச்சு பளிச்சுன்னு பேசுவார். அந்த கொஸ்டினுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைங்கிறனால அவர் அதை தேவையில்லாமல் போகிறாரு. இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் பிரச்சனை, இவர் எதுக்கு வந்து பதில் சொல்லணும்? உனக்கு நீ வச்ச ஆளா? உனக்கு வியூஸ் போகிறதுக்காக அவர் வாயத்தை வந்து பேசணுமா? ஏதாவது அவசியம் இல்லைல்ல. சுதாகரித்து சுதாகரித்து கொண்ட ரஜினிகாந்த், சுதாகரித்து கொண்டு கையெடுத்து கும்பிட்ட ரஜினிகாந்த், என்னங்கடா? ஸோ இந்த மாதிரி மோசமான மீடியாஸ் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை கேவலப்படுத்திக்கிட்டே இருப்பானுங்க, அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பானுங்க. அந்த கீழே போய் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா இவங்க சொன்னதுக்கு தான் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறானுங்க. ஆ நீங்கள் சொன்னது சரிதான் சார், இவர் இப்படிப்பட்ட ஆள் தான் சார், இவர் வேஸ்ட்டு சார், இவர் இப்படி சார். நீ அதாவது நீ திருச்சி பேசுனதுக்கு தான் அவன் கமெண்ட் பண்ணியிருக்கான், உனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்கான். ஆனால் அங்கே தலைவர் பேசுனது என்ன? அவர் எதுவுமே பேசலை. பேசாத ஒரு விஷயத்த பேசினார் பேசினார் சொல்லி நீ உன் மீடியாவுக்கு பூஸ்ட் பண்ணிக்கிட்டு வெறுப்பாக இருக்குடா. இது இந்த இந்த விஷயத்த நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பேச வைக்கிறீங்க. அதனால இந்த மாதிரி வியூஸுக்காக கேவலமாக திருச்சி பேசக்கூடிய சில கேவலமான சேனல் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நாடு நாசமாக போயிட்டுருக்கும். ஸோ எனக்கு வேறு என்ன சொல்லணும்னு தெரில. பாய்.